கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி அவர்களை தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது என திமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இதனை நேரில் வலியுறுத்தினார். தமிழகம் முழுவதும் கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் மூலம் பணப்பட்டுவாடா செய்ய அதிமுக திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கரூரில் திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜியை கழுத்தில் கை வைத்து தள்ளிவிட்ட டிஎஸ்பி கும்பராஜாவை இடமாற்றம் செய்ய கோரிக்கையும் விடுத்தார்.
பணப்பட்டுவாடா கூட்டுறவு சங்கங்கள் மூலமாகவே செய்வதற்கும் அவர்கள் திட்டமிட்டிருப்பது அதிகாரப்பூர்வமாக ஆதாரத்தோடு பல தகவல் கிடைத்திருக்கிறது. அதையெல்லாம் தேர்தல் ஆணையத்தை சொல்லி சொல்லி எக்காரணத்தை கொண்டும் கூட்டுறவுத்துறையில் இருக்கிற சங்க கூட்டுறவு சங்கத்தினுடைய செயலாளர்கள் தேர்தல் பணியிலே அமர்த்தப்படக்கூடாது. கடந்த காலத்திலே அவர்கள் அதனுடைய ஆணையராக செயல்படுகிற பழனிசாமி ஐஏஎஸ் அவர்களே ஒரு கூட்ட ரகசிய கூட்டத்தை நடத்தி இதுபோல ஒன்று நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அந்த பழனிசாமியும் இடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்று, மாற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம்.